உண்மையிலேயே கொமெண்ட்ஸ் எழுதணும். அது உண்மையிலேயே அந்த கூட போட் மாதிரி யூடியூப்காரர் செய்வினம். ஓகே, இது ஜெசா நோவா அப்படி இப்படி போயக்குள்ள நிறைய பாக்கக்குள்ள உண்மையிலேயே இப்பதான் இந்த மக்களுக்கு உண்மையிலேயே விழிப்புணர்வு வந்திருக்குது. இந்த மீடியான்றது உண்மையிலேயே முக்கியமான ஒரு விஷயம். மக்கள் அது உண்மையிலேயே பார்த்து அதுல நிறைய விஷயத்தை அறிகிறதுக்கு இப்ப மீடியா முக்கியம். அந்த மீடியாவுக்குள்ள அவைகள் போடுறதுல நாங்கள் கொமெண்ட்ஸ் போடாம இருந்தால் அவைகள் நினைக்கிறோம், ஓகே இது இவ்வளவு பேர் பார்க்கணும், அப்ப இது ஓகே தான், அவைக்கு வியூ வாரமாய்த்தான். நாங்கள் கொமெண்ட்ஸ் இது பிழை, இது இப்படித்தான், இது பிழை நீங்கள் என்று ஒவ்வொரு இதுகளும் நாங்கள் அதுல பிழை சரியா போடக்குள்ள உண்மையிலேயே அது அவைகளுக்கே தெரியுது. ஓகே, இவ சொன்ன மாதிரி ஒரு 100 கொமெண்ட்ஸில் 80% நல்லதா வருது, அவைக்கு 20% பேடா எழுதினமெண்டா அவை யோசிப்பினம். ஓகே, அப்ப சனம் இவ்வளவு சனம் பார்க்குது, இவ்வளவுத்துக்கு வருகுதுண்டேக்க கொஞ்சம் யோசிப்பினம். பயம் என்று ஒன்று இருக்குன்னு தானே, இல்லாட்டி அவைக்கு வியூ இல்லை, நீ இவ்வளவு அது முக்கியம். அது நீ அந்த அக்கா சொல்லிக்க எனக்கு அது நல்லா இருந்தது. அப்படி அந்த மீடியாக்களும் அந்த அண்ணா அவையல் அதுக்குத்தான் நான் வந்தேன். மற்றது உண்மையிலேயே இப்ப அந்த நியூஸ்ல பாத்தீங்களா, நேற்று நடந்த இதை எவ்வளவு காசு சுகாதாரத்துக்கு மற்றது இந்த வாழ்வாதாரம் எவ்வளவு காசு மில்லியன் கணக்கில் அவங்க இப்படி எடுத்து கொடுத்தடத்தை அதுல எவ்வளவு திருப்பி அனுப்பி இருக்கிறோம். அது ஒரு லிஸ்ட் ஒன்று வந்திருக்கு. நான் அதை பார்க்கவே இதேனப்பா எங்களுக்கு வந்த காசை நீங்க உங்களோட பொக்கெட்டில இருந்தா செலவழிக்கிறீர்கள், மக்களுக்கு கவர்மெண்ட் கொடுக்குது, அதை இவே செலவழிக்க இப்படி அதை ஏண்டா இதுக்கு ஒரு என்னதான் அந்த சிஸ்டம் சரியில்லை என்று சொல்ற மாதிரி உண்மையிலே ஒரு பிளான் இல்லாத அரசியல்வாதிகளா இவை இருந்திருக்குது என்றன்னு உண்மையில நினைக்க ஒரு என்னன்னு சொல்ற இப்படி ஒரு ஆக்களான்ற மாதிரி கூட இவ்வளவு சனம் எங்கட சனம் தெருவில் நிக்குது, இவ்வளவு காசு திருப்பி அனுப்புறீங்களே, அப்ப என்ன என்ன நடக்குது உண்மையிலேயே? இந்த அர்ச்சுனான்றது அதான் ஏதோ சொன்ன மாதிரி கடவுள் மாதிரி உண்மைதான். அர்ச்சுனா இப்ப வந்து இவ்வளவும் எடுத்து காட்டேக்குள்ள மீடியாக்கள் அதை சேர்த்தான் இப்ப நிறைய பேருக்கு அர்ச்சுனா ஆறுன்றதை விளங்குது. இப்ப நிறைய இந்த சொன்ன மாதிரி நிறைய பேர் அர்ச்சுனாவை செய்கிற சரி என்றதை பிள்ளையா சொன்னாக்கெல்லாம் சரி என்றதை வரிகினம். ஏன் இன்றைக்கு பப்ளிக் தான் எல்லாம் மீடியா அதான் அதுகள் அந்த அதைத்தான் நான் சொல்ல வந்தேன்னா அது நல்ல விஷயம். நீங்க சொன்ன அவ்வளவு ஏதோ நல்லது நடந்தா எங்கட மக்களுக்கு நல்லது.
அக்கா, நீங்க சொன்ன அந்த மீடியாக்களை வந்து யூடியூப்ல பாருங்க, அந்த கொமெண்டா கொடுக்கல வந்து ஒரு கொமெண்டால பாருங்க 30 40 50ன்னு சொல்லி ஒருக்கு மேலேயே அது சரி சரி சரின்னு சொல்லி போட்டு கொண்டு வரீங்க.
இந்த விடியல் இதுல ஒரு கமெண்ட் சொல்றேன்.
பார்த்தீங்களே அது அந்த ஒரு தட்ட கொமெண்டாக்கு மேலே இப்ப நல்ல கொமெண்ட், அதாவது அர்ஜுனாக்கு சார்பான கொமெண்டால வந்து கூடின ஆக்கள் வந்து அதுக்கு அது அது உண்மை என்ற மாதிரி அதுக்கு கொடுத்து கொண்டு இருக்கு.
தம்ஸ் அப் போடுவீங்க, தம்ஸ் அப்
ஓ அதைத்தான்
ஏன்
போடுவீங்க.
அதைத்தான் சொல்றேன்.
ஆனால் அந்த மற்றது இந்த அர்ஜுனான்ற இதுக்கு பிறகுதான் அந்த ஃபேஸ்புக்குன்ற அந்த இதுகளுக்கு பிறகுதான் கொமெண்டாக்களும் கூட எழுதுற மாதிரி எனக்கு ஃபீலிங்காக இருக்கு, பார்க்கக்கூடியதாக இருக்கு.
இல்ல இல்ல அது உண்மை. இப்பதான் இந்த லண்டன்ல இருந்து செய்யற தமிழடியான் எல்லாம் அர்ஜுனா பேட்டி போட்டால் இவ்வளவு கொமன் வருது. தம்பி நீங்க சொல்ற சரி, இது உண்மையிலே நீதி. அவர் எல்லாரையும் அவர் அந்த ஒரு ஆனா கூட அர்ஜுனா செய்யறத உடனே அந்த அந்த இதுகளுக்கு எடுத்து நல்ல வடிவா அந்த பாயிண்ட் பண்ணி கதை கேட்க அவற்றதுல எல்லாம் உண்மையிலேயே அர்ச்சுனாவை பற்றி ஒரு நிறைய பேர் நீங்க சொல்றது சரி, அவர் இது இப்படி ஒரு ஆள் தான் தேவை தட்டி.
ம்.
அதான் உண்மையிலேயே அர்ச்சுனாக்கு ஒரு ஆளுமை இருக்கு, ஒரு வித்தியாசம் அவற்றை. நீங்க சொன்ன அவ்வளவு பேருக்குள்ளேயும் உண்மையிலேயே ஒரு துணிஞ்சு நல்ல ஒரு டேலண்ட். அதான் நான் உண்மையிலே அப்படி கதை கேட்க நீங்க சொன்ன மாதிரி உண்மையிலேயே அவருக்கு ஆட்கள் தேவை. இன்னும் அவர் தனிய என்னப்பா ஒரு ஒரு மனிதனுக்கு 24 மணித்தியாலம் தான் எல்லாருக்குமே. அப்ப அதுக்குள்ளே இவர் எவ்வளவு விஷயத்தை செய்யணும், எவ்வளவு அப்ப அது அவருக்கு முடியாது. அப்ப உண்மையிலேயே ஆட்கள் தேவை, அவரோட நின்று ஹெல்ப் பண்றதுக்காக தான் உண்மையிலேயே நல்ல ஆட்களை அதை எடுப்பார். அவர் அவரால் வேண்டில்ல வெயிட் பண்ணி சேர்ப்பார், நல்ல ஆட்களை சேர்த்து அது நடத்துறது நல்ல.
நன்றி அக்கா, நன்றி அக்கா.
நீங்க சொன்ன மாதிரி இப்ப கன பேர் அர்ஜுனாக்கு சப்போர்ட்டா தான் எழுதின. முந்தி எதிர எழுதினாக்கள் எல்லாரும் இப்ப அர்ஜுனாக்கு சரியான சப்போர்ட். அப்பதான் போய் கேட்க தாங்க இவ்வளவு நாளும் பிள்ளையாத்தான் நம்ம அர்ஜுனாவை கருதி வச்சிருந்தது. இப்ப அந்த டிசிசி மீட்டிங்க்கு பிறகு தாங்கள் எல்லாரும் அவர் ஆளுமே அறிஞ்சு கொண்டோம் என்று எல்லாரும் சொல்லப்படுகிறது. இப்ப அங்க அந்த அவர் ஃபேஸ்புக்ல கமெண்ட் பண்றாக்களே சரியான மாற்றம் தெரியுது. நிறைய பேர் இப்ப அர்ஜுனாக்கு பின்னாலதான் நிக்கணும். நல்லபடியா இது வந்து யா சொல்லுங்க.
என்னன்னு சொன்னாக்கா, ஆமாம், என்னன்னு சொன்னாக்கா, ஓ நீங்கள் பாருங்களேன், இப்போ ஆரம்பத்தில் எல்லாரும் இப்போ இவ்வளவு தூரமாக தூட்டினாக்கள் எல்லாம் வந்து இந்த இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து மக்களுக்குள்ள வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த எங்கட ஒருங்கிணைப்பு குழுவில் நடந்த பிரச்சனை வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிய எல்லாருமே கொதிச்செழுவினம்.
ம்.
என்ன சொன்னால் எழுந்து கொண்டிருக்கணும். வேண்டாம், எங்களுக்கு அனுப்பப்படுற எங்கட நிதியெல்லாம் வீணா போறன்றதை ஒருத்தன் துணிஞ்சு கொண்டு வந்திருக்கிறானே, ஒரே ஒருத்தன். அவ்வளோ 100 பேர் அதில் இருந்த இடத்துல ஒரு மனிதன்.
ம்.
அதான் இதுதான் இந்த சிறப்பு. என்னன்னா அந்த ஒரே மனிதன் இவ்வளோ தூரத்துக்கு அதை போராடி இதை அவமானங்களை சந்திச்சு, அவர் போராடின மாத்திரமில்ல கடுமையான அவமானங்களை சந்திச்சு இவ்வளோத்தையும் கொண்டு வந்து வெளிவிட்டு இருக்கிறார். இதுதான் அந்த சிறப்பு. இனி பாரு, 17ஆம் தேதி பாருங்க.
ஆ
17ஆம் தேதி பின்னேரம் வந்து முழங்கும் மிச்சத்துக்கு. 17ஆம் தேதி பார்லிமெண்டில் வேலை இல்லாத ஆக்கடையும் மற்றது யாழ் மாவட்ட வைத்தியசாலையில் நடந்த பிரச்சனைகளுக்கும் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை எடுப்பார் வந்து கட்டாயம் நடக்கும் இது. அதில் மாற்று கருத்தே இல்லை.
அது உண்மை, உண்மைதான்.
சொல்லுங்க அக்கா. ஜெசிகா அக்காவோ என்னக்கா பேர்? ஜசி சின்ன எழுத்துக்கள் வருது இல்லை.
ஜசின்ட்ரா.
ஜசிந்திரா.
ஜசின்ட்ரா அக்கா.
யா யா இல்ல அதைத்தான் நான் சொன்னேன்.
சொல்லுங்க அக்கா, சொல்லுங்க. அப்போ உங்களோட நினைப்பில் வந்து ஓ சொல்லுங்க.
நான் இன்றைக்கு முந்தி நாங்க போய் அந்த எலெக்ஷன் டைம்ல எல்லாம் சரியா கஷ்டப்படுற நாங்கள் ஒரு 80 கமெண்ட்ஸ் இருந்தா அதுல ஒரு 20 தான் அர்ஜுனாக்கு சார்பா இருக்கிறது.
ஆமாம்,
இப்ப வந்து மாறித்தான் இருக்கு.
உண்மை உண்மை இல்லைண்ணே ஐயா.
அப்ப பாக்க சந்தோஷமா இருந்துச்சு.
80% இன்றைக்கு ஆதரவாயும் 20% என்ன அது யாருன்னு சொன்னாக்கா அந்த 20% வந்து அந்த காழ்ப்புணர்ச்சி உள்ளாக்கள், அதாவது வந்து வேற கட்சியை சார்ந்த அவைண்ட உதாரணத்துக்கு வேற எம்பி மேரோ வேற ஆக்கடை அவைண்ட இதுகள் இருக்கிற அவையெல்லாம் அந்த அப்படி பேட் கொமெண்ட்களை போடுற வழியா உண்மையான தமிழராக இருக்கிற ஆக்கள் எல்லாரும் 100% பங்களிப்பை தான் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓ.
சரியான முறையில் எல்லாரும் உணர்ந்திருக்கிறோம். கட்டாயம் அடுத்தடுத்து நடக்க போகிற இதுகளில் வந்து டாக்டர் வந்து தலைமைத்துவம் தாங்க போகிற பெரிய விஷயம் ஏதாவது பிரதேச சபைகள் இதுகள் எல்லாம் வந்து காட்டும். ஒரு தமிழன் வந்து எப்படி தமிழருக்காண்டி பாடுபட்டால் வெல்லலாம்.
அதுக்கும் சொல்லினோம் பிரதேச சபைக்கு அர்ஜுனா தான் போகணும்னு போடினோம். இப்ப முந்தி அது கதைக்கையில இப்ப தாங்களாவே சொல்லினோம் பிரதேச சபைக்கு அர்ஜுனா தான் போகணும்னு.
ஆமாம்,
அப்ப அர்ஜுனாக்கு அங்க கட்டாயம் ஒரு ப்ராமினன்ஸ் கொடுக்கணும் அதுக்குள்ள.
அர்ஜுனா அலை அடிக்க தொடங்கி விட்டார்.
ஓமோம், அது உண்மை. அர்ஜுனா அலையடிக்க தொடங்குது இப்ப. அதான் பாக்க சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா சிலர் சொல்லினோம் அவரை நாங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்றோம், ஆனா அவர் ஆட்டிடியூடை மாத்தோம்னா அந்த அந்த ஆட்டிடியூட் இருக்கிறதால தான் அவர் இவ்வளவு செய்யக்கூடியதா இருக்கு. அல்லது அவரும் மெட்டாக்ல மாதிரி 100 100ஓட 101 இருந்திருப்பார். அவர் தனியா நிக்கிறதுக்கான ரீசன்.
அக்கா, இப்ப நீங்க பாருங்க, இல்ல நீங்க உண்மைதான். நீங்க பாருங்க, இப்ப அவற்றை இந்த வெளிப்பட தன்மையும் வெளிப்பட கதையும் தானே இது உலகத்துக்கு வந்தவங்களுக்கு பாசிட்டிவா உள்ள தமிழர்களுக்கும் இருக்கிறக்குரிய காரணம் அவற்றை நடவடிக்கை தான்.
ஆமா ஆமாம்,
அவர் அதுல என்ன பிழை இருக்குது இப்ப? மற்ற இப்ப எல்லாம் முந்தைய மாதிரி படிகளோட பெம்பர் அடிக்கிற அந்த முஸ்பாத்தியா விடுற எல்லாம் விட்டுட்டேன்னா அவர் ஒரு பொறுப்பு வரைக்க, அதாவது ஒரு இளைஞனா ஒரு தான் இருக்கேக்க வேற விஷயம்.
அதைத்தான் நான் கேட்டேன். அவர் ம்,
அவன் கல்யாணம் கட்டி முடிய ஒரு மாற்றத்தை அடைவான், அவன் புள்ள உட்டியோட வரைக்கும் ஒரு மாற்றத்தை அடைவான், அவன் பேரனா வரைக்கும் ஒரு மாற்றத்தை அடைவான். அப்படி ஒவ்வொரு தண்ட நிலப்பாடுகளும் மாறிக்கொண்டே போகும். அந்த நிலைமையில இன்றைக்கு இவர் வந்து ஒரு புள்ள ஊட்டிக்குரியவரா மாறிட்டார்.
ம்,
முதல்ல ஒரு இளைஞனா காய்ச்சி கொண்டிருந்தார், இன்றைக்கு ஒரு பொறுப்பு வாய்ந்த ஒரு அப்பனா இன்றைக்கு பிள்ளைகளுக்காண்டி கதைக்கிறதா அல்ல ஒரு குடும்பஸ்தனா அப்படியான பொறுப்புகளோட இருக்கிறதோ அதே மாதிரி அவருடைய தலைமையில பொறுப்புகள் வந்து முடியும் அவர் மாற்றமாயிருக்குது.
ம். அதான் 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 உண்மை. அவர் ஆட்டிடியூட் வந்து சரியாத்தான் இருக்குது. இவே தான் அதை பிள்ளையா விளங்கி வச்சிருக்கீங்க.
இருக்கு இருக்கு இருக்கு. ஓமாம்.
இப்ப இதுல நான் என்ன கருத்தை சொல்றேன் என்றால், நான் அதாவது வந்து அர்ச்சுனாவுக்கு வளாலம் அலை தான் அடிச்சு கொண்டு வந்தது.
நான் 100 ஓ ஓ
இந்த டிசிசி மீட்டிங்க்கு பிறகு பெரிய சுனாமியே வந்திருக்குன்றத நான் சொல்லுவேன். வேணுமென்றால் இப்ப வந்து யாராவது ஒரு மீடியா கணக்கெடுத்து பார்க்கட்டும், அர்ச்சுனாவுக்கு தேர்தலுக்கு பிறகும் டிசி மீட்டிங்க்கும் பிறகும் எப்படி ஆதரவு இருக்குன்னு சொன்னா நிச்சயமா ஒரு சுனாமி மாதிரி தான் இருக்கும் வந்து. ஏன்னா அவ்வளவுக்கு வந்து எல்லாரும் வந்து இப்ப புரியும் நம்ம வந்து என்னடாப்பா இப்படியெல்லாம் விஷயம் நடக்குதா எங்கட நாட்டுல, நடந்ததா எங்களுக்கு தெரியாதா, தெரிய கொண்டது யார்? அர்ச்சுனா. ஒரு சின்ன ஒரு வட்ட இந்த சாவகச்சேரி ஆஸ்பத்திரியில இருந்து இருக்கைக்கு ஒரு பேஸ்புக் கூடாக உருவாயின அர்ச்சுனா இன்றைக்கு எவ்வளவுக்கு உருவாகி இருக்கிறார் என்று சொல்லி. அதாவது வந்து இதுல இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன். அதாவது வந்து இலங்கை முழுக்கவே டிஜிட்டல் மயமாக போகுதுன்னு சொல்லி அனுரா சொல்லி இருக்கிறார். அதாவது வந்து 30 வருஷம் நாங்க பின்னடைஞ்சிருக்கிறோம் உலகத்தோட எப்படி உலகத்தில் எல்லா நாடுகளும் முன்னேறி கொண்டு வருவது, நாங்கள் 30 வருஷம் பின்னுக்கு இருக்கிறோம். அதை கொண்டாதுக்கு தான் நாங்க டிஜிட்டலை கொண்டு வர போறோம். அதே மாதிரி தான் இது வந்து அர்ச்சுனாவை வந்து சொன்னவர்கள் என்னன்னு சொன்னால், பேஸ்புக்கால இவர் அரசியல் செய்ய போறாரா, அது இந்த விளைவை இந்த மக்கள் புரிஞ்சு கொண்டார்கள். எப்படி பேஸ்புக்காலையும் வந்து சோசியல் மீடியாவாலும் வந்து அரசியல் செய்யலாம், அதுக்கு அதோட மாத்திரமே அவர் நிக்கையில நிலத்துல இறங்கி எவ்வளவுக்கு வேலை செய்கிறார் என்றதை புரிஞ்சு இதை வந்து மக்கள் நேரடியாக வந்து ஒரு இதுல பேப்பர்ல எழுதி வைக்கல, நேரடியாகவே கண்டு இன்றைக்கு அவரையும் தெரிவு செய்து அவரே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறார்கள். நான் சொல்றது வந்து இப்ப வந்து அவரே அடுத்த கட்டத்துக்கு தான் கொண்டு வந்திருக்கிறார்கள். அர்ச்சுனாவுடைய அலை அடிக்கிறது என்று அடிச்சு கொண்டு தான் நடந்து இருந்தது, அடுத்த மேல் கட்டத்துக்கு தான் அர்ச்சுனாவை உயர்த்தி விட்டிருக்கு. இதுதான் என் கருத்து.
ஐயோ, நான் சிவன்.
சொல்லி நம்ம என்னண்டா இவர் 5 வருஷத்துல தான் எல்லாத்தையும் காட்டிட்டு போறேன்னு ஆக்கள் சொல்லி நம்ம மக்கள் சொல்லி நம்ம இல்ல அவர் தொடர்ந்து அரசியல்ல இருக்கத்தான் வேணுமென்று பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
அப்படி கொண்டு போக போறேன்.
இல்ல, அவரே சொல்லிட்டார் அடுத்த வந்து தான் வந்து பிரசிடென்ட் என்று சொல்லி, அதாவது வந்து அதுதான் அங்கே அபிவிருத்தி கூட்டத்திலேயே அதை பேசுறேன்.
அதுதான் அதுதான் அப்படித்தான் இருக்கு இப்ப.
ஓம்.
இல்ல, அதுக்கு எவ்வளவு தினாவட்டு இருக்கணும், இந்த துணிவு இருக்கணும். அதாவது ஆளுங்கட்சி எம்பி வந்து ஆளுங்கட்சி எம்பி தான் வந்து தலைவரா இருக்கேக்க 3 பேர் ஆளுங்கட்சியில இருக்கிறாங்க.
அதுதான்.
அவன் இதுல இருக்கேக்க தான் தட்டா தனியும் மற்ற எல்லாம் தன்னை எதிர்க்கிறாங்களு தெரிஞ்சு 99.9% எதிர்க்கிறார்கள் மாதிரி தான் பேசாம இருக்கிறாங்க. தெரிஞ்சும் இவ்வளவு தூரத்துக்கு தினாவட்டா கலைக்கிறேன்டா அந்த துணிவு, அதைத்தான் கேட்கிறோம். துணிவு, துணிவு, இந்த துணிவு தான் தேவை எங்களுக்கு. துணிஞ்ச இளைஞன் ஒன்று தான் தேவை. அண்டவர் போராட்டத்தில் ஒரு துணிஞ்ச இளைஞன் இருந்தார். இன்றைக்கு அரசியல்ல ஒரு துணிஞ்ச இளைஞன் ஒன்று இப்பதான் வந்திருக்கிறேன். நான் உண்மையா முதல் முறையா இப்பதான் காண்றேன். அமுதலிங்கத்துல இருந்து நாங்களும் ஒவ்வொரு எம்பியையும் பார்த்து கொண்டு தான் பாரோம். யார் துணிவான ஒரு எம்பியா இருந்துச்சு நம்ம இன்றைக்கு வரைக்கும் ஒரு எம்பியையும் காட்டுங்க அப்ப இந்த அளவுக்கு.